அண்மை செய்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இந்த கூட்டத்தில் எது குறித்தெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தற்பொழுது குறிப்பாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்பது வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் வரையிலும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எவ்வாறு விவாதிக்கப்படலாம், என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கப்பட வேண்டும், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எப்படி முன்வைப்பது உள்ளிட்டவை தொடர்பாக முதலமைச்சர் சில அறிவுரைகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்குவார். அந்த வகையில் தற்பொழுது ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக மழைக்கால கூட்டத்தொடரில் தமிழ்நாடு சார்ந்த விவாதங்களை எழுப்புவது, தமிழகத்திற்கான நிதி விவரங்கள் தொடர்பாக கேள்வி எழுப்புவது உள்ளிட்ட தொடர்பாக ஆலோசனை நடைபெற இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம், அதே போல ஆபரேஷன் சிந்து உள்ளிட்ட நடவடிக்கை தொடர்பாகவும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்ப திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக தீவிரமாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கையாக என்னென்ன விவாதங்கள் நடைபெற்றது என்பது தொடர்பாக வெளியிடப்பட இருக்கிறார்கள். குறிப்பாக நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முக்கிய என்னென்ன பிரச்சனைகளை எழுப்புவது உள்ளிட்டவை தொடர்பாக தற்பொழுது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் வாயிலாக தெரிவிக்கப்பட இருக்கிறார்கள். அது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இரண்டு அவைகளிலும் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை எழுப்பது, தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதிகளை பெறுவது உள்ளிட்டவை தொடர்பாக ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.